திருச்சியில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் மேலப்புலிவார் ரோடு மற்றும் மரக்கடை பகுதியில் செயல்பட்டு வந்த அறுபத்தி ஒன்பது கடைகளுக்கு வாடகையை செலுத்தவில்லை என கூறி போலீசாரின் உதவியுடன் மாநகராட்சி அதிகாரிகள் செப்டம்பர் முப்பது அன்று கடைகளுக்கு சீல் வைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போலீசாருக்கும் கடை உரிமையாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து கடை உரிமையாளர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு அசாதாரணமான சூழல் நிலவியது. மதுரை நீதிமன்றம் சொன்னது என்ன? திருச்சி மாநகராட்சி செய்தது என்ன? திருச்சியில் கடைகளை அடைத்து சீல் வைத்ததற்கான ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் நேமுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.